வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலமா? நேற்று என்னுடைய மகள் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தார் அப்படிங்கிறதுனால அவருடைய பிறந்த நாள் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான நிகழ்வு, மேஜர் ஆகிட்டுருக்காங்க அப்படிங்கிறதுனால மற்ற வேலையெல்லாம் ஒதுக்கி வைத்து கொண்டு ஒதுக்கி வைத்து விட்டு அதில் மும்முரமாக இருந்தேன். இந்த வாரிசு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய சட்டம் என்ன சொல்கிறது, யார் நம்முடைய வாரிசு? பொதுவாக நம்ம வாரிசுனாலே நம்மளுடைய குழந்தைகளை தான் நம்ம சொல்லுவோம். சட்டம் வாரிசு என்று யாரை குறிப்பிடுகிறது? அதாவது ஒரு லீகல் ஹேர், சட்டப்பூர்வமான வாரிசு அப்படின்னு யாரை குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்து வாரிசுரிமை சட்டத்தில் ஒரு இந்து இந்துவானவர் இறக்கும் பொழுது, உயில் ஏதும் எழுதி வைக்காமல் இறக்கும் பொழுது அவருடைய வாரிசாக யாரெல்லாம் அவருடைய சொத்துக்கு உரிமையாளர்களாக கருதப்படுவார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த வார் அவருடைய மனைவி, இறந்தவர் பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவன், அப்புறம் அவங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகள், அதில் தத்து எடுத்த எடுக்க எடுத்த குழந்தைகளும் அடங்குவார்கள். இந்த இந்த வாரிசுகளை தவிர்த்து இந்த இறந்து போன நபரின் தாயாரும் வாரிசாகவே கருதப்படுவார். நிறைய பேருக்கு இருக்கிற அனுமானம் என்னென்னா, அவருடைய பெற்றோரும் வாரிசாக கருதப்படுவார்கள் அப்படிங்கிறது. ஆனால் இந்து வாரிசுரிமை சட்டத்தின் பிரிவு ஆறு தெளிவாக குறிப்பிடுகிறது. அதான் கிளாஸ் ஒன் லீகலர்ஸ் யார் யாரெல்லாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதில் முதல் கிள தட்டில் வர்றது கூடியதுன்னு பார்த்தா அந்த நபரின் மனைவி, மகள், மகன், இல்லை அவருக்கு முன்னாடியே மகனோ மகளோ இறந்திருந்தால் அவர்களுடைய வாரிசுகள், ப்ளஸ் அவருடைய தாயார், இவங்க தான் கிளாஸ் ஒன் லீகலர்ஸில் வராங்க. இவங்களுக்கு அவர் உயில் ஏதும் எழுதி வைக்காமல் இறக்கும் பொழுது அவருடைய சொத்துக்களை ஈக்குவலாக ஷேர், அவங்களுக்கு சமமான பங்கு கிடைக்க கிடைக்க கிடைக்கலாம் கிடைக்க வேண்டும் சட்டப்பூர்வமாக. இவர்கள் யாரும் இல்லாத பட்சத்தில் தான் கிளாஸ் டூ ஹேர் என்ற அடிப்படையில் தா தகப்பனார் வருகிறார். அதற்கு பிறகுதான் அந்த அவருடைய சகோதரர்கள் சகோதரிகள்லாம் வராங்க. ஆனால் பெரும்பான்மையாக நான் பார்க்கிறது என்னென்னா, இந்த வாரிசு சான்றிதழில் இறந்த நபரின் பெற்றோர்களையும் சேர்த்து குறிப்பிடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். சில தாலுகா அலுவலகத்தில் வழங்கப்படுகின்ற வாரிசு சான்றிதழை பார்க்கும் பொழுது அப்படி இருக்கிறது. அது வாரிசு உரிமை சட்டத்தின்படி தவறானதாகும். ஏனென்றால் அந்த இறந்தவரின் தகப்பனார் கிளாஸ் ஒன் லீகல் ஹேராக வரமாட்டார். இவங்கெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னா தான் அவரையும் வாரிசாக சேர்க்க வேண்டும்.
அடுத்து இப்போ ஒரு பெண், ஒரு இந்து பெண் இறக்கிறார் என்றால் அவரை பொறுத்தவரைக்கும் அவருடைய வாரிசாக வரக்கூடியவர்கள் அவருடைய கணவன் மற்றும் அவருடைய பிள்ளைகள். பிள்ளைகள் யாரேனும் ஒருவர் முன்னரேக முன்ன முன்னதாகவே இறந்திருந்தால் அந்த குழந்தையின் வாரிசுகள். இவங்க யாரும் இல்லாத பட்சத்தில் தான் வந்து அந்த கணவரின் வாரிசுதாரர்கள் அவர்களுக்கு அந்த சொத்து போய் சேரும். அவர்கள் யாரும் இல்லை என்றால் மட்டுமே தான் இந்த பெண்ணின் தகப்பனார் மற்றும் தாய் அவர்களுக்கு இந்த சொத்து உரிமையாக போய் சேரும். ஸோ இந்த மாதிரி வாரிசு சர்டிஃபிகேட் கொடுக்குறதுல தவறு நடக்கிறச்ச அது நம்ம நமக்கு அது குறித்த புரிதல் இருக்கும் பொழுது அந்த தவறை சுட்டிக்காட்டி நாம் சரிப்படுத்தி கொள்ளலாம். இந்த அரசு ஊழியர் என்ப என்பவர் திடீரென்று இறக்கும் பொழுது கருணை அடிப்படையிலான வேலை கொடுக்கப்படுகிறது. இது சம்பந்தமான கேள்வி எனக்கு எனக்கு ஒரு போன வாரம் ஒரு அன்பர் கேட்டிருந்தார். அதாவது அவருடைய சகோதரிக்கு திருமணமான சிறிது காலத்திலேயே அவருடைய கணவர் இறந்து விட்டார். சிறு வயதில் குழந்தைகள் உள்ளன. ஆனாலும் அந்த அவருக்கு கருணை அடிப்படையிலான பணி கிடைப்பதில் அவருடைய அந்த இறந்து போன நபரின் பெற்றோர்கள் இடையூறு செய்கிறார்கள் அப்படின்னு. அப்போ அதுக்குண்டான புரிதல் நமக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கான உரிமைகளை நாம் பெற முடியும். போன வருடம் தமிழ்நாடு அரசு ஒரு இந்த கருணை அடிப்படையான பதவிகளுக்கு பணிகளுக்கு நிரப்புவது குறித்த விதிகளை இயக்கி இயற்றியுள்ளது. அந்த விதிகள் தான் நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களுக்கு அதுதான் செல்லுபடியாக கூடியது. அதன் அடிப்படையில் தான் பணிகளை எல்லாம் நிரப்ப வேண்டும். அதில் ஸ்பெசிஃபிக்காகவே சொல்லியிருக்காங்க எந்த அடிப்படையில் ஆர்டரில் ப்ரியாரிட்டி முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். ஒருவரின் சட்டப்பூர்வமான வாரிசுகள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எலிஜிபிள் பர்சன்ஸ் கருணை அடிப்படையிலான பணி கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறச்சு எலிஜிபிளான வாரிசுகள் அந்த பெண்ணோ அந்த அந்த குழந்தைகளோ எலிஜிபிளாக இருக்காங்க அப்படின்னா ஒருத்தருக்கு மேற்பட்டவர்கள் இருக்கும் பொழுது மற்ற வாரிசுதாரர்களிடம் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நடைமுறை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாடு ரூல்ஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா priority to be based upon அந்த அவங்க கொடுக்குற வரிசைப்படி தான் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது. ஸோ முதல் உரிமை முன்னுரிமை அப்படிங்கிறது இறந்து போன நபரின் ஸ்பௌஸ், அதாவது ஆணாக இருந்தால் அவருடைய மனைவி, பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவன், அவர் அதற்கப்புறம் அவங்களுடைய குழந்தைகள், அவங்க அடாப்டட் சில்ட்ரனாக இருந்தாலும் சரி, தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் வழியாக பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி. இன்னொன்று முக்கியமாக அவங்க மேரிடு பர்சன்ஸோ அன்மேரிடு பர்சன்ஸோ. முன்னெல்லாம் வந்து திருமணம் ஆன பெண் குழந்தை என்றால் இறந்த நபருக்கு அவங்க டிபெண்ட் இல்லை, அவங்க தான் கல்யாணம் ஆகி வேறு கணவர் தானே அவருடைய பாதுகாவலராக சொல்லப்படுகிறார் அப்படிங்கிறச்ச இந்த இறந்து போன நபரின் கீழே வரவங்க வந்து டிபெண்ட் பண்ணி இல்லை அப்படின்னால அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இருந்தது. ஆனால் நம்முடைய உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றமும் பற்றி சொல்லியிருக்கிறது. நம்மளுடைய உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர் மாண்புமிகு ஹரிபரந்தாமன்ஜி கூட அவருடைய தீர்ப்புரையில் சொல்லியிருக்காரு. ஒரு மேரிட் சன் அப்படிங்கிறது எந்த வித்தியாசமும் காட்டப்படாத பொழுது மேரிட் டாட்டர் என்ற ஒரே காரணத்துக்காக, ஸோ ஜெண்டர் இன்இக்வாலிட்டி, பாலினம் சா பாலின பேதத்தம் பேதம் வந்து காட்டப்படக்கூடாது. அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு எதிரானதாக இருக்கிறது. அதனால் ஒரு மகனுக்கு கருணை அடிப்படையிலான பணி வழங்கப்பட உரிமை இருக்கும் பொழுது அதே போன்ற உரிமை திருமணமான மகளுக்கும் இருக்கிறது அப்படின்னு நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் பல வழக்குகளில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. ஸோ இப்போ அதே போல் வந்து ஒரு கணவன் என்றால் இறந்து போனவர் வந்து ஆண் என்றால் மனைவிகள் இரண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் யாருக்கு என்டைட்டில்டுங்கிறது அடுத்த கேள்வி வரலாம். செகண்ட் ஒய்ஃபு செகண்ட் ஒய்ஃபா ஃபர்ஸ்ட் ஒய்ஃபா அப்படிங்கிறச்ச நம்மளுடைய சட்ட அடிப்படையில் வந்து முதல் மனைவி உயிருடன் இருக்கும் பொழுது இரண்டாவது திருமணம் செய்திருந்தால் அது செல்லாதது. ஸோ அந்த இரண்டாவது மனைவிக்கு அந்த ரைட்ஸ் ஏற்படுங்கிறதே கிடையாது. ஆனால் பர்சனல் லால அது போன்ற அனுமதி இருந்தால், இப்போ முஸ்லீம் லாவில் வந்து நான்கு மனைவிகளை திருமணம் செய்து கொள்ளலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பர்சனல் லாவில் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து யாருக்காவது நோ அப்ஜெக்ஷன் கொடுக்கும் பொழுது இன்னொருவருக்கு அந்த பணி நியமனத்தை வழங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரி, மேரிட் டாட்டர்ஸ்க்கும் இருக்குன்னு பார்த்துட்டோம், ஒய்ஃபாக இருந்தாலும் பார்த்துருக்கலாம். டாட்டர் இன்லா மருமகளுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனம், பணி உத்தரவு வழங்கப்படலாமா அப்படின்னா, இதில் வந்து உச்சநீதிமன்றம் சுற்றி சுட்டி காட்டுறது என்ன அப்படின்னா, எதுக்காக கருணை அடிப்படையிலான பணி வாய்ப்பு வழங்கப்படுகிறது? இது வந்து ஒரு மாதிரி பேக்டோர் என்ட்ரி தான். ரெகுலரான ரிசர்வேஷன்ஸ்லாம் இருக்கும் பொழுது அதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸு, டெஸ்ட்டு, ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்லாம் நடந்து போகும்போது அது போன்ற எதுவுமே இல்லாமல் ஒரு பத்தாவது குறைந்தபட்ச க கல்வி தொகுதியாக பத்தாவது படித்திருந்தால் அவர்களுடைய அலுவலக உதவியாளராக, ஜூனியர் அதற்கு மேல் படித்திருந்தால் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக, டைப்பிஸ்டாக, தட்டச்சு செய்பவராக நியமனம் செய்வதற்கான வழிவகை ஏன் செய்யப்படுகிறது என்றால், ஒரு அரசு ஊழியர் திடீரென்று அவருக்கு மரணம் சம்பவிக்கும் பொழுது அந்த குடும்பம் நிர்கதியாக நிற்குமே, அது வந்து தவிர்க்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் அந்த குடும்பத்தை, அந்த நபரை டிபெண்ட் பண்ணி அண்டி இருந்தவர்களுக்கு யாரேனும் ஒருவர் அதில் தகுதி படைத்தவர்களாக இருக்கும் பொழுது அந்த முன்னுரிமையின் அடிப்படையில் அந்த மெம்பர் யார் அப்படிங்கிறத பொறுத்து அவர்களுக்கு அந்த பணி வாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த டாட்டர் இன் லாவும் அதே போல் அவரை டிபெண்ட் பண்ணி தான் இருந்தார், அந்த கணவர்லாம் இல்லாமல் அவங்க மட்டுமே இருந்தாங்க அப்படிங்கிறச்ச she is also என்டைட்டில்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அந்த என்ன ரிலேஷன்ஷிப்புங்கிறத விட எந்த அளவுக்கு டிபெண்ட்டாக இருந்தாங்க, அந்த இறந்த நபருக்கு டிபெண்ட்டாக இருந்தாங்க அப்படிங்கிறது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதுவே ஒரு அன்மேரிடு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த சிஸ்டர் பிரதர்ஸ் அவங்களோட கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்வதற்கான தகுதி படைத்தவர்களாக ஆகிறார்கள். இதுக்கு வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தா வந்து பெற்றோர்கள் என்றால் இந்த பெற்றோர்கள் கூட நம்மளுடைய அந்த விதிமுறைகள் என்ன, தமிழ்நாடு விதிமுறைகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த இறந்த நபருக்கான ஸ்பௌஸு, சில்ட்ரனு, அடுத்து வந்து இந்த பெற்றோர் அப்படின்னு காட்டுறாங்க. அந்த பெற்றோர் வந்து எப்படி அவங்க தகுதி படைச்சவங்களா ஆறாங்க அப்படின்னா, இந்த இறந்த நபர் ஒரு விவாகரத்து பெற்றவர், இல்லை அவருடைய மனைவி முன்னரே இறந்திருந்தால் அந்த அவருக்கு குழந்தைகள் இருந்து அந்த குழந்தைகளுக்கு பணி கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படாத சூழ்நிலையாக அவர்கள் ரொம்ப மைனர் சில்ட்ரனாக இருக்கும் பொழுது அவர்களை பராமரிக்கும் பொருட்டு இவர்களுக்கு பணி நியமனம் வழங்கலாம் அப்படின்னு தான் குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது. ஸோ அதன் அடிப்படையில் பெற்றோர்கள் என்றால் ஐம்பது வயதை தாண்டாதா தாண்டாதவராகவும், குழந்தைகள் என்றால் முப்பத்தஞ்சு வயதை தாண்டாதவராகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு நிர்ணயம் செய்யப்படுகிறது செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து இறந்த நபர் அந்த இறப்பு நடந்தது இறந்திலிருந்து மூன்று வருடங்களுக்குள் இந்த விண்ணப்பத்தை அவர் செய்ய வேண்டும். இப்போ சப்போஸ் வந்து இவங்க யாருமே தகுதி படைச்சவங்களா இல்லை, அந்த வந்து ஒரு பத்து வருஷம் கழித்து தான் அந்த குழந்தை வந்து படிக்குது. இந்த அம்மா வந்து கல்வி தகுதியை பத்தாவது கூட படிக்கலை, அதனால் அதுக்கு நியமனம் எதுவும் போட இல்லை போட முடியல. ஆனால் அந்த குழந்தைகள் வந்து ஒரு பத்து வருடம் கழித்து தான் அதுக்கான தகுதியை பெறுகிறார்கள் அப்படிங்கிற வச்ச மூணு வருஷத்துக்குள்ளே அதெல்லாம் அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்க. இது எப்படின்னா, இது இது ஒரு விதத்தில் பார்க்க போனால் ரைட்ஸாகவும் கிளைம் பண்ண முடியாது. எனக்கு கருணை அடிப்படையில் என்னுடைய அப்பா வேலை செய்த அலுவலகத்தில் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று உரிமையாக கோர முடியாது. அதே சமயத்தில் இது கருணை அடிப்படையிலானது அப்படிங்கிறச்ச அந்த குடும்பத்தின் சூழ்நிலையை கணக்கில் கொண்டு அந்த ஹெச்ஓடி, அந்த இந்த துறையின் தலைவர் வந்து அந்த ரூல்ஸை அதுக்கேற்ற மாதிரி ரிலாக்ஸ் பண்ணி கருணை அடிப்படையிலான நியமனத்தை வழங்கலாம்னு சொல்லப்படுகிறது, விதிகள் சொல்கின்றன. அதே போல் வந்து இந்த டி குரூப்பில் நியமனம் பண்ணுறதா இருந்தால் அந்த அலுவலக உ உதவியாளர் அவங்க போன்ற பணிகளுக்கு நிரப்பணும்னா அதுக்கான சீலிங் லிமிட் இத்தனை பேர் தான் நியமிக்கணுங்கிறது இல்லை. ஆனால் அதுவே சி குரூப் எம்ப்ளாயியாக நியமிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அந்த டோட்டல் சாங்ஷன் ஸ்ட்ரென்த்து அதில் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான் இது போன்ற நியமனங்களை செய்யலாம் அப்படிங்கிற வரைமுறையும் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் இது எதுக்காக சொல்கிறேன்னா வந்து இப்போ வந்து நம்ம நண்பர் ஒருவர் கேள்வி கேட்டிருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அவருடைய சகோதரிக்கு வந்து கணவர் வந்து அகால மரணம் அடைந்து விட்டார். சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்குது. கருணை அடிப்படையிலான வேலை கேட்டு மனு செய்யும்போது இந்த மாமனார் மாமியார்லாம் தொந்தரவு பண்ணுறாங்க, தடுக்கிறாங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ மாமனார் மாமியார் அப்படிங்கிறச்ச வந்து மாமனார் சட்டப்பூர்வமான வாரிசு வரமாட்டார்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா. அதே போல் இப்போ தமிழ்நாடு அரசு இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உருவாக்கியுள்ள விதிகளின் பண்ணி பார்த்தா ப்ரியாரிட்டி இந்த கருணை அடிப்படையிலான பணிகள் கொடுப்பதற்கான யாருக்கெல்லாம் தகுதி வாய்ந்தவர்களுங்கும் போது ஸ்பௌஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணுன்னே சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் யார் தடுத்தாலும் தடுக்காவிட்டாலும் இவர்களுக்கு சட்டப்பூர்வமான உரிமை உள்ளது, அந்த பணி நியமனம் கருணை அடிப்படையில் வழங்க வேண்டும் என்று கூறுவதற்கான. அதனால் இந்த விதிகள்லாம் நாங்கள் இப்போ இப்போ போடுறோம். அதை பார்த்துட்டு அதுபடி அவங்க அப்ளை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இன்னொன்று, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இது எங்களுடைய அந்த SankadamThavirkumSattam, அந்த சட்ட விழிப்புணர்வு ஏற்படுவதற்காக நாங்கள் தொடர்ந்து போட்டுக்கொண்டிருக்கும் இந்த வீடியோ பதிவுகள் தொடர்ச்சியாக போடுவதற்கு எங்களுக்கு ஊக்கம் அளிப்பதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.